ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடியே பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்திரேலியா நாட்டுக்கு சுற்றுப்பயணம் போயிட்டு ஓடிஐ சீரீஸை நம்ம வந்து இழந்துட்டோம். அடுத்ததாக T20 சீரீஸை இழந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து போராடிட்டு இருக்கோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இனிமேல் இந்த 3 பேருக்கும் வந்து சான்ஸ் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி அஜித் அகர்கர் திட்டவட்டமாக ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருக்காரு. 3 பேர் இனிமேல் பெஞ்சில் இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இப்போ இந்த T20 series பொறுத்த வரைக்கும் முதல் T20 மழையினால் நடக்கலை. ரெண்டாவது T20 போட்டியில் ஆஸ்திரேலியா 4 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த போட்டியில் வெறும் 125 ரன்னுக்கு இந்தியா வந்து ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு படுதோல்வியாக வந்து பார்க்கப்படுது அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் ஒரு வழியாக மூணாவது T20 போட்டியில் வந்து நம்ம வந்து திரும்ப ஒரு பதிலடி வந்து கொடுத்தோம். அந்த T20 கேமில் ஃபஸ்ட் ஆன ஆஸ்திரேலியா 186 அடித்தாங்க. அடுத்தான நம்ம இந்தியா 188 ரன்கள் வந்து அடிச்சிருப்பாங்க. எல்லாருமே ஓரளவுக்கு வந்து நல்ல பங்களிப்பை வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த மூணாவது T20 கேமில் வந்து ஒரு சில சேஞ்சஸை வந்து நம்ம கேப்டன் வந்து பண்ணியிருப்பார் Suryakumar yadav. அதாவது பெஞ்சில் இருந்த ஒரு 3 பேர் வந்து உள்ளே போயிருப்பாங்க. உள்ளே இருந்த ஒரு 3 பேர் வந்து வெளில வந்திருப்பாங்க. சஞ்சு சாம்சன் வெளில வந்திருப்பார், ஹர்ஷித் ராணா வெளில வந்திருப்பார், குல்தீப் யாதவ் வந்து வெளில வந்திருப்பார். இப்போ இவங்க 3 பேருக்கு மாற்றாக உள்ளே போனது யார் அப்படின்னா நம்ம சஞ்சு சாம்சனுக்கு பதிலாக ஜித்தேஷ் சர்மாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. அதேமாதிரி ஹர்ஷித் ராணாவுக்கு பதிலாக ஹர்தீப் சிங்குக்கு வாய்ப்பு கொடுத்துருப்பாங்க. குல்தீப் யாதவுக்கு பதிலாக வாஷிங்டன் சுந்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இவங்க 3 பேரும் உள்ளே போய் இந்தியா வந்து அபாரமாக அந்த மூணாவது T20 கேமில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. இப்போ அகர்கர் என்ன சொல்கிறார் அப்படின்னா சஞ்சு சாம்சன், குல்தீப் யாதவ், ஹர்ஷித் ராணா இவங்க 3 பேருக்கும் இனிமேல் அடுத்து நடக்க போகிற 2 T20 கேம்லையுமே சான்ஸ் வந்து கிடைக்காது. ஆல்ரெடியே போதுமான வாய்ப்புகளை இவங்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்தாச்சு. ஆனால் அந்த வாய்ப்புகளை வந்து பயன்படுத்திக்காமல் இவங்க வந்து வீணடிச்சிட்டாங்க. ஸோ இதனால் வெளிநாட்டு மண்ணில் நம்ம வந்து அசிங்கப்படுற அளவுக்கு வந்து தோல்வியை வந்து கொடுத்துட்ருக்கோம். இப்போ இருக்க வாஷிங்டன் சுந்தர் பெட்டராக வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாரு. ஹர்ஷ்தீப் சிங்கும் வந்து ரன்கள் ஒரு புறம் விட்டு கொடுத்தாலும் விக்கெட்ஸை வந்து அவர் வந்து கைப்பற்றாரு. அதேமாதிரி ஜித்தேஷ் சர்மாவும் வந்து முடிஞ்ச பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்குறாரு. அதனால இவங்க 3 பேர் தான் தொடர்ந்து வந்து கண்டினியூ பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி அஜித் அகர்கர் இப்போ வந்து பேசியிருக்காரு. நன்றி.